வணக்கம், கிச்சாஸ் ஃபார்மிங்காக ஹேமலதா பாலகிருஷ்ணன். கிராமத்து சுவையில் சுவையான நரிப்பயிறு குழம்பு தான் வைக்க போகிறோம். வாங்க. அந்த காலத்தில் வயலில் வேலை செஞ்சாங்க. ஆனால் அவங்களுக்கு வந்து இந்த எலும்பு மூட்டு தேய்மானமோ இல்லை வந்து சத்து குறைபாடோ மன அழுத்தமோ வேலை செய்ய முடியாத நிலைமையோ இல்லை. அதுக்கு காரணம் என்ன தெரியுங்களா? இந்த நரிப்பயிறு தான். ஆமாங்க, இந்த நரிப்பயிரை அவங்க உணவில் எடுத்துக்கிட்டாங்க. அதனால் அவங்களுக்கு தேவையான அளவுக்கு பாஸ்பரஸ் சத்து கிடச்சிச்சு. அதனால் எலும்பு நல்லா பலமாக இருந்தது. ஆஸ்டியோபோரோசிஸ் போன அந்த மாதிரி எந்த வியாதியுமே அவங்களுக்கு இல்லை. அது மட்டும் இல்லை, ஜிங்க் இருக்கிறனால இந்த மன அழுத்தத்தை எல்லாம் குறைக்கிது. புரோட்டீன் நிறைய இருக்குது. மற்ற பொருட்கள் இருக்கிறத விட இதில் நிறைய அதிகமாக இருக்குது. அதனால் தசைகள் உருவாகுவதற்கு இது ரொம்ப பயனுள்ளதாக இருக்குது. அது மட்டும் இல்லை, தசைகள் உள்ள பழுதுகளை கூட இது சரி செய்யுது. சத்துக்கள் நிறைஞ்ச இந்த நரிப்பயிரை கண்டிப்பாக நாமளும் உணவில் சேர்த்துக்கணும். வாங்க, அருமையான குழம்பு வச்சு சாப்பிட்லாம். ஒரு பாத்திரத்தில் முதல் நாள் இரவே வந்து கொஞ்சம் தேவையான அளவுக்கு அந்த நரிப்பயிறு போட்டிருக்கேன். இங்கே பாருங்கள், போட்டுட்டு அதில் நல்லா தண்ணி விட்டு நல்லா இரவு முழுதும் ஊற வச்சுட்டு மறுநாள் காலையில் பாருங்கள், இல்லை ஒரு பாத்திரம் வச்சு தண்ணி விடுறேன். இங்கே பாருங்கள், ஊறின நரிப்பயிறு நல்லா ஊறியிருக்கு. இப்போது இந்த நரிப்பயிரை நான் அந்த தண்ணியில் போட்டு நல்லா இப்போது அதை வேக விட போகிறேன். வேண்டிய அளவுக்கு முதல்ல பயிரை எடுத்து போடுறேன். போட்டுட்டு ஸ்டவ் பற்ற வச்சுட்டு இப்போது அதில் வந்து நல்லா தக்காளியை நல்லா கழுவி நறுக்கி அதோடு சேர்த்து வேக வைக்கிறேன். அது வேகும்போதே இப்போ அதில் கொஞ்சம் மஞ்சள் தூள் போட்டு அப்புறம் கொஞ்சம் தேவையான அளவு உப்பும் இப்போயே போட்டுறேன். அரை உப்பு. பயிர் நல்லா வெந்திருக்கு, இது போதும். இதை இறக்கி வச்சுட்டு இப்போது கிராமத்தில் சட்டியில் கடைவாங்க. வாங்க, நாமளும் அதே மாதிரி சட்டியில் கடையலாம். கடையிறதுக்கு குட்டியாக ஒரு சட்டி வாங்கிட்டு வந்திருக்கேங்க. பாருங்கள், அழகாக இருக்குது. இதில் தான் இப்போ போட்டு நான் பருப்பை பாருங்கள் நல்லா கடையிறேன். சட்டியில் பருப்பை கடைஞ்சிட்டு அப்புறம் குழம்பு வைக்கும்போது அவ்வளோ டேஸ்ட்டு சூப்பராக இருக்குங்க. பானையில் சமைக்கிறது சத்துக்கள்லாம் வீணாகாமல் இருக்குங்க. அவ்வளவு நல்லது, சுவையை அதிகப்படுத்தி கொடுக்கும். பாருங்கள், கடைஞ்சி எடுத்துட்டேன். இப்போது இதுதான் கத்திரிக்காய் தோட்டம். ஃப்ரெஷ்ஷாக போய் கத்திரிக்காய் பறிக்கலாம் வாங்க. பாருங்கள், நல்லா நல்லா அதாவது எல்லா நிறத்துலையுமே கத்திரிக்காய் இருக்குது. சாம்பாருக்கு தானே இந்த கத்திரிக்காவே போதும்னு நினைக்கிறேன். யானை உரத்தை போட்டு காய்ச்ச காய்ங்க, டேஸ்ட்டு சூப்பராக இருக்குது. கொஞ்சம் பெரிய பெரிய பீஸாக கத்திரிக்காயை நறுக்கி இப்போ தண்ணியில் போட்டு வச்சுருக்கேன். தோல் உரித்து கொஞ்சம் ஒரு 4-5 பல் பூண்டு, அப்புறம் தோல் உரித்த இஞ்சி பீஸாக போட்டு இந்த கை உரலில் முதல்ல அதை நல்லா நச்சு எடுத்துக்கிறேன். இங்கே பாருங்கள், நல்லா நச்சிட்டேன். இந்த இஞ்சியெல்லாம் நல்லா நச்சிட்டா போதும். இது போதும். இதை இப்போ எடுத்துக்கலாம். இப்போ ஸ்டவ்வில் நான் கொஞ்சம் வாணலி வச்சு அதில் கொஞ்சம் எண்ணெய் விட்டு எண்ணெய் காஞ்சி வச்சு கடுகு தாளிச்சிட்டேன். இப்போது நறுக்கி வச்சுருக்கிற வெங்காயம், அப்புறம் வந்து கொஞ்சம் கருவேப்பிலை வச்சுருக்கேன், காஞ்ச மிளகா, அப்புறம் கொஞ்சம் கடலப்பருப்பு. இப்போ இது எல்லாமே ஒன்று ஒன்றா இப்போ நம்ம போட போகிறோம். பாருங்கள், தோட்டத்தில் எவ்வளோ அழகான கருவேப்பிலை. அது பாருங்கள், பழம் எவ்வளோ கருப்பு கருப்பாக அழகாக இருக்குது. இப்போது இது சமைக்கிறதுக்கு இதுலேருந்து ஃப்ரெஷ்ஷாக 2 கொத்து கருவேப்பிலை நான் இப்போது எடுத்துகிட்டு போய் நம்ம இப்போது நரிப்பயிறு குழம்புல போட போகிறோம். வாங்க, பறிச்சுட்டு போய் குழம்புல போட்டு மணக்க மணக்க வைக்கலாம். வாங்க, கருவேப்பிலையை உருவி தண்ணியில் கழுவி நல்லா இப்போது பொடியாக கிள்ளி எடுத்து தாளிக்க எடுத்துக்கிட்டேன். கருவேப்பிலையும் இப்போது போட்டுட்டேன். அடுத்து வந்து நச்சு வச்சுருக்கிற அந்த பூண்டு இஞ்சி அதையும் இதில் இப்போ போட்டுட்டேன். கடலப்பருப்பையும் போட்டுட்டேன். இப்போது இது நல்லா கொஞ்சம் ரோஸ்ட் ஆகிற வரைக்கும் அந்த கடலப்பருப்பு கொஞ்சம், ஏன்னா அப்போ தான் சாப்பிடும்போது கொஞ்சம் கடக் கடக்குன்னு நல்லாயிருக்கும். அதனால் கொஞ்சம் அதை பொன்னிறவால வர வரைக்கும் வறுத்துட்டு இப்போ பாருங்கள், கழுவி நறுக்கி வச்சுருக்கிற அந்த கத்திரிக்காயை நல்லா அந்த போட்டு அதை கொஞ்சம் நல்லா வதக்கணும். வதக்கும் போது அதை வதங்கும் போது அந்த உப்பு காரம் எல்லாம் அதில் நல்லா இறங்கும். அது அப்புறம் நம்ம அந்த நரிப்பயிறு அந்த குழம்புல எடுத்து சாப்பிடும்போது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். வந்து கத்திரிக்காய் போட்டு வச்சுருக்கேன். கத்திரிக்காய் தான் போட்டு வைக்கணும்னு இல்லை, நாட்டு காய்கள் எது பிடிக்குதோ அது நம்ம கண்டிப்பாக செஞ்சால் டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். உதாரணமாக சொல்லணுன்னா பூசணிக்காய், பரங்கிக்காய், கொத்தவரங்காய், இப்படி எது வேணாலும் போட்டாலும் ரொம்ப அருமையாக இருக்கும். அந்த பூண்டு, வெங்காயம், கத்திரிக்காய் எல்லாமே நல்லா வதங்கியிருக்கு. இப்போது நம்ம வந்து உப்பு காரம் போட்டால் கரெக்டாக இருக்கும். வாங்க, கத்திரிக்காய் கொஞ்சம் வதங்கிடுச்சு. இப்போ நான் கொஞ்சம் உப்பு போடுறேன். உப்பு போட்டு நல்லா அதை கிளறி விடுறேன். அப்போ தான் அந்த உப்பு எல்லாத்துலேயும் ஈவனாக நல்லா பிடிச்சி கத்திரிக்காயிலையும் எல்லாத்துலேயுமே இறங்கும் நல்லா. இப்போ ஓரளவுக்கு நல்லா இதாகிடுச்சு. இப்போது சாம்பார் பொடி தேவையான அளவுக்கு இப்போ போட்டு அதையும் நல்லா தீஞ்ச, அதாவது அடி பிடிச்சிடாமல் அந்த பொடி கருகிடுச்சுன்னா நல்லாவே இருக்காது குழம்பு. அதனால் அது கொஞ்சம் கைவிடாமல் கொஞ்சம் அப்படி கிளறிட்டு உடனே நம்ம அது வேகிறதுக்கு தண்ணியை ஊற்றிடலாம். இப்போ பாருங்கள், இந்த கத்திரிக்காய் வேகிறதுக்கு கொஞ்சம் விட்டோம். பாருங்கள், நல்லா வெந்திருக்கு, வதங்கிடுச்சு. இப்போ நல்லா நம்ம அதை தண்ணி விட்டு வேக விடலாம். வேகட்டும். கத்திரிக்காய் நல்லா வெந்துடுச்சு. இப்போ கடைஞ்சி வச்சுருக்கிற அந்த பருப்பை அந்த கத்திரிக்காயெல்லாம் இப்போ போடுறேன். போட்டு நல்லா அதை கிளறி விடுறேன். இப்போது அந்த கொஞ்சம் அந்த சட்டியில் ஒட்டி இருக்கு இல்லையா, அதனால் இன்னும் கொஞ்சம் தண்ணி விட்டு நல்லா கழுவி அதையும் அதில் அப்படியே இப்போது ஊற்றுறேன். பாருங்கள், ஊற்றிருக்கேன். நல்லா இப்போது எல்லாமே ஒன்றா கொஞ்சம் வேகட்டும். வேகும்போது இப்போ கொஞ்சமாக தண்ணி விட்டு புளி ஊற வச்சுருக்கேன். இது பழைய புளி, நம்ம வீட்டு தோட்டத்திலே எடுத்தது. இது வீடியோவும் நான் கூடிய சீக்கிரம் போடுறேன். இப்போது அதில் நல்லா அந்த புளியை கரைச்சி அந்த தண்ணியை அதில் விட்டுருக்கேன். இப்போது புளி கரைச்சது, அப்புறம் அந்த பருப்பு எல்லாமே இப்போ நல்லா அருமையாக வெந்திருக்கு. டேஸ்ட் பார்த்து உப்பு தேவைன்னா உப்பு போட்டுக்கலாம். இல்லை வந்து காரம் கம்மியாக இருந்தால் அந்த சாம்பார் பொடியும் போட்டுக்கலாம். வேணும்னா இப்படியே இறக்கிக்கலாம், இல்லை வேணும்னா கொஞ்சம் தண்ணியை ஆட் பண்ணிக்கலாம். நல்லா இப்போது கொதித்து வருது பாருங்கள், நல்லா கொதிக்குது. கொஞ்சமாக இறக்கும்போது நான் இப்போ கொஞ்சம் பெருங்காயத்தூள் போட்டிருக்கேன். இப்போது பாருங்கள், நல்லா அருமையாக இருக்குது பார்க்க, வாசனையும் சூப்பராக இருக்குது. கொஞ்சம் இறக்கி வச்சு கொத்தமல்லியை போட்டால் போகிறோம். சுவையான அருமையான நரிப்பயறு குழம்பு ரெடி. சுட சுட சாதத்தில் போட்டு பிசைஞ்சு எண்ணெயில் வதக்கி பொரித்த அந்த கத்திரிக்காவும் டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும்.
நரிப்பயறு குழம்பு உங்களுக்கு நிச்சயம் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த நரிப்பயிரில் முளைக்கட்டை வச்சு அதில் இன்னும் சுண்டல், பாயாசம் எல்லாமே செய்யலாம். எல்லா வீடியோவுமே நான் அடுத்தடுத்து அப்லோட் பண்ணுறேன்.
வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்கிற ஆலை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோவுடைய நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடன் கிடைக்கும். வீடியோவை மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். மீண்டும் வேறு ஒரு வீடியோவில் மீண்டும் உங்களை சந்திக்கிறேன்.